வணக்கம், நான் திருமதி மோகனா நவநீதன். நான் ஸ்ரீலங்காவிலேருந்து இந்தியாவில் வந்து Vastu Engineer அப்படின்ற ச Vastu Engineer அப்படி இன்ஸ்டிடியூஷனுக்கு கீழே vastu course அப்படின்றத படிச்சிருக்கிறேன். நான் வந்து last year two thousand twenty த்ரீல கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு முதல்ல அந்த வாஸ்து சம்மந்தமாக தேடிக்கிட்டு இருந்தாலும் எனக்கு படிக்கிறதுக்கான சரியான ஒரு இடம் ஒன்று கிடைக்கல. அது பிறகு யூடியூப் சேனலில் நிறைய பேர் feedback அல்லது அது சம்மந்தமாக சொன்ன நிறைய விஷயங்களை நான் கேட்டிருந்தாலும் கூட நிறைய தேடினதில் எனக்கு வந்து நான் படித்த விஷயத்தோட லிங்க் ஆகி லிங்க் ஆகி போனது வந்து கிருஷ்ணராஜா சாரோட தான். அதுக்கு பிறகு நான் அவரை ஃபாலோ பண்ண தொடங்கி அது பிறகு அவரோட கண்டெக்ட் பண்ணி ஆன்லைன் கோர்ஸில் முதல்ல நான் சேர்ந்து மூணு மாதம் நான் படித்தேன். அதுக்கு பிறகு எனக்கு தேவையாக இருந்துச்சு ஆன்லைன் மட்டும் இல்லை, அது ப்ராக்டிக்கலாகவும் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுல நான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்தாலும் கூட நிறைய இடங்கள்ல வந்து ஆட்களுக்காக வீடு கட்டி கொடுக்கறது, கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்லேருந்து வீடு கட்டி கொடுக்கறது, அல்லாட்டி போனால் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பிளேஸ்லேருந்து யாருக்காவது செஞ்சு கொடுக்கும் போது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காகவும் என்னோட சொந்த வாழ்க்கையில் பட்ட சில கஷ்டங்கள் ஊடாக வாஸ்துல நான் எடுத்துக்கிட்ட நிறைய பலன்கள் ஊடாகவும் தான் இதை நான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அதே மாதிரி கரியரில் இந்த ஃப்யூச்சரில் இது வந்து ஒரு நல்ல மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காகவும் நான் இந்தியாவுக்கு வரும்போதே அவருக்கு வரும் முதல்ல அவர்கிட்ட கேட்டேன் சார்கிட்ட, எனக்கு ஒரு கோர்ஸ் ஒன்று இருந்தால் சொல்லுங்கள் சார், நான் ஆன்லைனில் படித்தது இல்லாமல் மேலதிகமாக படிச்சுக்கொள்ளணும் அப்படின்னு. இப்போதைக்கு இல்லை இல்லைன்னு சொன்னாலும் பிறகு நான் வாரத்துக்கு கிட்டத்தில் எனக்கு சொன்னார், கோர்ஸ் இருக்குது, அவைலபிள் இருக்குது, நீங்கள் போடுறேன்னா போட்டுக்கொள்ளுங்க அப்படின்னு. அதுக்கு பிறகு நான் சாரை கண்டெக்ட் பண்ணி எனக்கு அப்பாயின்மெண்ட்டை போட்டுக்கிட்டு நான் அந்த இந்த இந்த வந்த வெக்கேஷனில் இந்த கோர்ஸையும் எனக்கு படிச்சுக்கொள்ளக்கூடியதாக இருந்துச்சு. ரியலாகவே நான் நிறைய விஷயத்துலேருந்து கற்றுக்கிட்டேன், ப்ராக்டிக்கலாக கற்றுக்கக்கூடியதாக இருந்துச்சு. நேரடியாக கேள்விகளுக்கான பதில், அதே மாதிரி இங்கே வந்து நிறைய வந்து ஸ்கெட்ச் போட்டு அதில் எப்படி எப்படி ஒரு வீட்டுட வந்து சரியான ஒரு வீடு, தவறான ஒரு வீடு, அதில் உள்ள பலாப்பலன் எல்லாமே வந்து டிரெக்டாக பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இது எனக்கு கிடைச்ச உண்மையிலுமே நல்ல ஒரு வரப்பிரசாதமாக நினைக்கிறேன். ஸ்ரீலங்காவிலேருந்து இங்கே வந்து இதை கற்றுக்கிட்டு போய் ஸ்ரீலங்காட கண்ட்ரிக்கு தகுந்த மாதிரி இதை எப்படி செய்யலாம் அப்படின்றக்கான கேள்விகளையும் நான் அவர்கிட்ட கேட்டிருக்கேன். அதே மாதிரி எதிர்காலத்தில் அதிலிருந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், எப்படி ஸ்ரீலங்காவுக்கு தகுந்த மாதிரி இதை செய்யலாம் அப்படின்றதையும் அவர்கிட்ட ஃப்யூச்சரில் கற்றுக்கிறதுக்கான சந்தர்ப்பமும் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த சாருக்கும், அதே போல் இங்கே வந்து இந்த கோர்ஸில் நான் இங்கே வந்த பிறகு எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சாங்க, அவங்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கோர்ஸில் நிறைய பேர் இதை கற்றுக்கிட்டு தன்னோட நாட்டுக்கு அல்லோட தன்னோட இருக்கக்கூடிய இடங்களில் உள்ளவங்களுக்கு சிறந்த நல்ல வாழ்க்கையை, அதாவது நிம்மதியான ஒரு மனநிலையோடு உள்ள ஒரு வாழ்க்கையை கொடுக்கறது. மருந்து இல்லாத வாழ்க்கை எவ்வளோ முக்கியமோ மன நிம்மதியான வாழ்க்கை அவ்வளோ முக்கியமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை இதனூடாக கொடுக்க முடியும் அப்படின்றத ப்ராக்டிக்கலாக பார்த்து நாங்கள் தெரிஞ்சுக்கக்கூடியதாக இருந்துச்சு. இந்த வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.